வணக்கம் உங்கள் ஜோதிடர் முரியசன் பேசுகிறேன் இன்றைய பதிவில் வருகின்ற ராகுகேது பயிற்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன பழங்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த ராகுகேது பயிற்சியானது விசுவாவு வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார்கள் அதாவது ஆங்கில தேதிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த ராகுகேது பயிற்சி நடைபெற இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து பாருங்கள் லாபஸ்தானத்தில் நின்ற ராகு பகவான் வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பின்னோக்கி ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார் அதே போல் கேது பகவான் ஒன்றரை வருடமாக ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்தார் பாருங்க வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர இருக்கிறார் ராகு பகவான் மிக பிரமாண்ட ஒரு நிழல் கிரகம் ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அதே போல ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் ராசி மண்டலத்தை எப்பொழுதும் பின்னோக்கியே வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அதே போல நிரந்தர வக்கிர கிரகங்கள் யார் அப்படின்னா ராகு கேதுக்கள் தாங்க அதேபோல மனித தலையும் பாம்பு உடலும் ராகு என்றும் பாம்பு தலையும் மனித உடலும் கேது என்றும் அழைக்கப்படுகிறது சரி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகிறது பார்ப்பதற்கு முன்னால் ரிஷபராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம் ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி பாருங்க சுக்கர பகவான் ஆவார் ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் மிருகசிரிசி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அழகானவர்கள் கட்டுடல் மேனி கொண்டவர்கள் உடல் பலம் ஆரோக்கிய பலம் உடையவர்கள் வாசனை திரவியங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஒளி வீசும் கண்கள் உடையவர்கள் ஆடல் பாடல் நாட்டியம் சங்கீதம் சிற்பம் காவியம் ஓவியம் இவற்றில் நாட்டம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அதே போல ரிஷவராசிக்காரர்கள் எப்பொழுதுமே இளமையுடன் காட்சி தருவார்கள் சரி ரிஷவராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக லாபஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்தார் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் கேது பகவான் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு பகவான் பத்தாம் இடத்துலையும் கேது பகவான் நான்காம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள் பொதுவாக பாருங்க லாபஸ்தானத்தில் ராகு பகவான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சஞ்சாரம் செய்தார் இது பாருங்க நிறைய பேருக்கு அதிர்ஷ்டங்களை கொடுத்துருக்கோம் நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுத்துருக்கோம் ஆனாலும் ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்தார் அப்போ ஒரு சிலருக்கு பாருங்கள் ஞாபக சக்தி குறைவுங்கிறது கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருடமாக இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனையும் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு உடம்பு ஏறி இருக்குங்க இப்போ கிட்டத்தட்ட வருடமாக ஏன் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்தார் அதே போல் யாரோ நமக்கு பில்லிசூனி வச்ச மாதிரி இருந்திருக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்தனால ஒரு சிலருக்கு பாருங்க ஏன்னா ரிஷவராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ள நின்றதுனால குரு வீட்டில் ராகு நின்றதுனால தாங்க முடியாத அவமானம்ங்கிறதே இருந்திருக்கும் ரிஷவராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு பாருங்க ஏதாவது ஆக்சிடென்ட்ல கைகால் இழக்கக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும் அதே போல ஒரு சில லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் பணத்தை பாருங்க ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கோங்க அதாவது இன்னும் சொல்ல என்ன சொல்ல போனால் ஆன்லைனில் அந்த ரம்மி விளையாடி ஒரு சில நிறைய பேர் பணத்தை இழந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்தனால அப்போ பெரும் பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கங்க கிட்டத்தட்ட ஒருவரி இடத்திற்கு மேலாக அப்போ குரு பகவான் ராசிக்குள்ளே நின்று அந்த குரு வீட்டில் ராகு பதினோராம் இடத்துல நின்றதுனால கணவன் மனைக்குள்ளேயும் பாருங்கள் பிரச்சனை இருந்திருக்கும் உத்தியோகத்திலையும் பாருங்கள் நிறைய பேர் இருக்குது இன்னும் சொல்ல போனால் டீ பரமோட் ஆகக்கூடிய சூழ்நிலை உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நெல்லாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் வேற்று இனத்தவர்களால் பாருங்கள் ஒரு சில கஷ்டங்கள் ஒரு சிலருக்கு தேவையற்ற வழக்குகள் அதனால் பண இழப்புகள் இதெல்லாம் வந்திருக்கும் ஆரோக்கிய குறைவுங்கிறதே இருந்திருக்குங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு வருட காலமாக ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்குள்ளே வந்ததினால ஆரோக்கிய குறைவு எப்போதும் ஒரு டென்ஷன் மன அழுத்தம் இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போதும் இருந்து கொண்டிருக்கிறதுங்க மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகுதான் அந்த அதிர்ஷ்டங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பன்னெண்டு ராசியில ரிஷபராசிக்காரர்களாங்க இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னாலையும் சரி குரு பயிற்சிக்கு பின்னாலையும் சரி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கிறது இருக்குது ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமரப்போகிறார் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அதே போல சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் அமரப்போறார் அதே போல ராகு பாருங்க பத்தாம் இடத்துல பதினெட்டு அஞ்சு பாருங்க இருபத்தி ஐந்து முதல் பத்தாம் இடத்துல ஒரு பாவியனும் அமர வேண்டும் அப்படிங்கிற பழைய பழமுடியே இருக்கு அப்ப ராகு பத்தாம் இடத்துல அமர்வதும் சிறப்பு ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போறார் பாருங்க இது முதல் தர ராஜயுகம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயுக காலகட்டம் வாழ்க்கையில் ஒரு நீண்ட கால ஆசைகள்லாம் நிறைவேற போதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதாவது வாழ்க்கையில் ஒரு பிரமாண்ட ராஜயுகத்தை அனுபவிக்க இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள் வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அப்போ இந்த ராஜகேது பயிற்சிக்கு பின்னால் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கப் போகிறது அதுவும் பாருங்க ஒரு உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் இன்னும் சொல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உங்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆபஸ்தானத்தில் அமர அந்த சனி வீட்டில் பாருங்க பிரம்மாண்ட ராகு அமர இருக்கிறார் பிரம்மாண்டங்கிறது பாருங்கள் பெரிய துறை அப்போ பொதுத்துறை நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு அதே போல் பாருங்க போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு கிட்டத்தட்ட இரண்டு வருடத்துக்குள்ளே யாருக்கெல்லாம் போட்டி தேர்வு எழுதுறீங்களோ அவங்கெல்லாம் பாருங்கள் போட்டி தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் கட்டாயம் அமையும் ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் சரி சனி பகவானும் ராகு பகவானும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க இது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கொடுப்பனை அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் ரிஷபராசிக்கார்கள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு செல்வந்த யோகம் மிகப்பெரிய ஒரு அதிகார யோகம் வாழ்க்கையில் ஒரு உயர் பதவிங்கிற ஒரு யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்டகால ஆசைகள் எல்லாம் பாருங்கள் கட்டாயம் நிறைவேற இருக்கிறது ஏன் அப்படின்னா வருடக்கிரகங்கள் எல்லாமே சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள் அதே போல முக்கியமாக ராகுங்கிறது ஒரு அந்நிய கிரகம் ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்தே பாருங்கள் சனி லாபஸ்தானத்தில் இருப்பார் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பாருங்கள் சனி வீட்டில் ராகு அமரப்புறார் அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போவது பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க அப்போ அந்நி இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் வெளிநாடு மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும் வெளிநாட்டில் பாருங்க ஏற்கனவே ஒரு லட்சம் வாங்கினா இனிமேல் பாருங்க பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு லட்சம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படியே டபுளா நீங்க சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பாருங்க ரிஷவராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் கொடுக்க இருக்கிறார் ஏன் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இது பாருங்க ரொம்ப சிறப்புங்க வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலே பாருங்க சனி லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பாருங்க வீட்டில் ராகு அமரை இருக்கிறார் அதே போல குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே பாருங்க வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டாம் இடத்துல ஒரு வருஷம் இருப்பார் அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டம் பாருங்க மிகப்பெரிய தனவந்த யோகம் மிகப்பெரிய பாக்கிய யோகம் இதெல்லாம் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு அதிர்ஷ்டத்தை வாழ்க்கையில் இனிமேல் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகம் கிடைக்க இருக்கிறது வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க குழந்தை பாக்கியம்னார்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் இருக்கும் அதுவும் ஆண் குழந்தை பாக்கியம்னார்களுக்கு கட்டாயம் ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது உங்களுடைய பழைய கடன்கள்லாம் தீர இருக்கிறது ஏன் அப்படின்னா சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு பாருங்க சஞ்சாரம் செய்வார் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அதே போல குரு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் அப்ப பிரம்மாண்ட ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபசனத்தில் சஞ்சாரம் செய்ய போவது பாருங்க குடும்பத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது குடும்பத்தில் இனிமேல் மருத்துவ செலவுல இருக்காதுங்க இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் குடும்பத்தில் பாருங்கள் நோய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் முழுவதுமாக நீங்கிவிடும் அதே போல இரண்டு மூன்று வழிகளில் உங்களுக்கு வருமானம் கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்றுங்க புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது இன்னும் சொல்ல போனா உங்கள் அக்கௌண்டில் பணம் ஏறிட்டே இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் உங்கள் அக்கௌண்டில் பணம் நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார் சனி வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்வார் அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பணமழை பெய்யும் அப்படின்னு சொல்லாங்க பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் புதுசாக நிலம் வாங்க முடியும் இனிமேல் ரிஷபராசிக்காரர்கள் புதுசாக வீடு கட்ட முடியும் அதாவது மாட மாளிகை அதாவது உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் கட்டி முடிக்கக்கூடிய பாக்கியத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு பகவானும் சனி பகவானும் கொடுக்க இருக்கிறார்கள் அதே போல அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை நாணயமெல்லாம் இனிமேல் சிறந்து விளங்க இருக்கிறது இந்த ராகு கேது பயிற்சி ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்க இருக்கிறது இனிமேல் வராத பணம் எல்லாம் வந்து சேருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்க முடியும் புதுசாக ஏதாவது மில்லு ஆரம்பிச்சு ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் ரிஷபராசி காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது அதாவது உங்களுடைய மனசுல என்ன ஆசை இருக்கிறதோ அந்த ஆசையெல்லாம் நிறைவேற இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே போல புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறீங்க தொழில் பார்ட்னர் தேவைன்னா உங்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதுசா தொழில் பார்ட்னர் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு நல்ல வேலை நாட்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அதே போல உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளும் நீங்க இருக்கிறது உங்களுடைய மன அழுத்தம்லாம் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெற இருக்கிறீர்கள் இது வருந்த பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயுகம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் மே இருந்து அதே போல மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கிறார் மே பதினெட்டாம் தேதியிலிருந்து பாருங்கள் ராகு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார் கேது நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறார் இது பாருங்க உங்களுக்கு வருடக்கரங்கள் குரு சனி ராகு இவங்க மூன்று பேருமே பாருங்க சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்யப்போவது பிரம்மாண்ட ராஜ யோகத்தை அனுபவிக்க இருக்கிறார்கள் ரிஷபராசிக்கார்கள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதேபோல் ரிஷபராசிக்காரர்கள் ஒருமுறை ஸ்ரீரங்க பெருமாளை சென்று தரிசித்து வருவது சிறப்பு ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் கேளுடனையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பில்ஸ் உங்களையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்